மக்கள் எல்லோரும் வியந்து பாராட்டும் மாநாடு.
மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சியளிக்குதுங்க. அடுத்த ஆண்டு நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி வெற்றி பெறுவதற்கு இங்கு இருக்கின்ற மக்களுடைய ஆரவாரம் மகிழ்ச்சியே சாட்சி. ஒரு இஎஸ்ஐ மருத்துவமனை மருத்துவக் கல்லூரி அ.தி.மு.க ஆட்சியிலே தான் துவக்கப்பட்டது. கொரோனா காலத்தில் கூடுதல் படுக்கை சேர்க்கப்பட்டது. ரெண்டு ஆக்சிஜன் உற்பத்தி கிடங்குகள் அமைக்கப்பட்டது. சிங்காநல்லூர் தொகுதியைச் சேர்ந்தவர்களுக்கு குறைதீர்க்கும் வாட்ஸ்அப் எண் வழங்கி அதில் பெறப்படும் குறுஞ்செய்தி மூலம் மக்களுடைய அடிப்படை பிரச்சனையை உடனுக்குடன் தீர்க்கப்பட்ட சட்டமன்ற தொகுதி இந்த சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி. ஆக வேண்டுமென்றே திட்டமிட்டு இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தவறான கருத்தை பரப்பி வருகிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியில மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றப்படவில்லை என்ற ஒரு பொய்யான செய்தியை எல்லா பரப்புரையில் கூறி வருகிறார். அதனாலதான் இதையெல்லாம் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தேன். அண்ணா திமுக ஆட்சி ஒரு பொற்கால ஆட்சி என்று மக்கள் பாராட்டுகிற அளவுக்கு இந்த ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் இவ்வளவு திட்டத்தை கொண்டாங்க. அது மட்டுமல்ல, இன்றைக்கு கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம் என்ற காரணத்தினால மெட்ரோ ரயில் திட்டத்தை அதையும் அ.தி.மு.க ஆட்சியில் தான் விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதை நடைமுறைப்படுத்துகின்ற காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு ஏதாவது பிரச்சனையை சொல்லி மெட்ரோ ரயில் திட்டத்தை முடக்கி வைத்திருக்கின்றார்கள். மீண்டும் உங்களுடைய ஆதரவோடு அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.தி.மு.க வெற்றி பெற்று ஆட்சிகளுடன் மெட்ரோ ரயில் திட்டம் கொண்டு வரப்படும். அதனால நம்முடைய மக்கள் ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு எளிதாக குறைந்த நேரத்தில் பயணம் செய்யலாம். அதையும் அ.தி.மு.க ஆட்சியில் தான் நாங்கள் நிறைவேற்றப்படுவோம். திமுக ஆட்சியில எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாது. அ.தி.மு.க ஆட்சியில தொடங்கப்பட்ட திட்டங்கள், முடிவுற்ற பணிகள் ஸ்டிக்கர் ஒட்டி திறக்கிறதா திமுக ஆட்சியுடைய சாதனை. பாலத்தை திறந்து வச்சு ஸ்டாலின் வாகனத்துல போறார். சிறப்பா பாலம் சிறப்பா தான் இருக்கும். திமுக ஆட்சியில கட்டப்பட்ட பாலம் ஆத்துல வச்சுட்டு போகும். தென்பெண்ணை ஆற்றுல இன்றைக்கு வெள்ள நீர் அங்க இருக்கின்ற கட்டி முடிக்கப்பட்டு ஆறு மாதமாகி திறக்கப்பட்டு செல்லப்பட்டது திமுக ஆட்சியில. அதோட அ.தி.மு.க ஆட்சியில தான் சட்ட ஒழுங்கு.